அடியார்களே, இந்த சவப்பெட்டி அருகில் நாயானது படுத்து கொண்டு இருப்பதை காணுங்கள். பெங்களூரில் எனது பெரியப்பா மகன் மணி அவர்கள் வயோதிகம் காரணமாக இறந்துவிட்டார். அவரது சவப்பெட்டி அருகில் அவரது வளர்ப்பு நாயானது 2 நாட்களாக சோறு தண்ணீர் இன்றி பசியுடன் அவரது சவப்பெட்டி அருகிலேயே படுத்துக்கொண்டே இருந்தன. பலமுறை நாங்கள் அதை விரட்டி பார்த்தோம். ஆனாலும் அந்த நாயானது அந்த சவப்பெட்டியை சுற்றி சுற்றி வந்து அங்கேயே படுத்து கொண்டன. எங்களது அண்ணன் பூத உடலை இடுகாட்டிற்கு எடுத்துச் சென்று இறுதி அஞ்சலி செலுத்தினோம். கடைசி வரை இந்த நாயானது இடுகாட்டிற்கு வந்து எங்கள் அண்ணன் இறுதி அஞ்சலி செலுத்தும் வரை எங்களுடன் இருந்தது. இந்த நாயின் நன்றியை விசுவாசத்தை நினைத்து அனைவரும் ஆச்சரியம் அடைந்தார்கள். இந்த பதிவை காணும் பொழுது நாய்க்கு இருக்கின்ற விசுவாசம் கூட மனிதர்களுக்கு இல்லையே என்று பலரும் பேசிக்கொண்டார்கள். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.